அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகியுள்ள விவகாரம் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இனிமேல் இதுபோன்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்பும் பலமுறை இதுபோன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன என்றும் மாணவர்கள் சுயக்கட்டுப்பாடு இல்லாமல் அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று பேராசிரியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இரவு எட்டு மணிக்கு கூட விடுதிகளிலிருந்து வெளியேறி ஆங்காங்கே உட்கார்ந்து கொண்டு நீண்ட நேரம் பேசுகின்றனர் என்றும் பலர் அத்துமீறல் செயல்களிலும் ஈடுபடுவதாக தெரிவித்தனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்தும் அதிமுக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வாயிலில் காலை பத்து மணிக்கு அதிமுக தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் விருகை வி என் ரவி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பாஜக சார்பில் சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.